இந்திய ராணுவம் எந்த மாநில முதலமைச்சர் மீது புகார் செய்தது? அமெரிக்கா இப்போது எந்த ஒப்பந்தத்தை எதிர்க்கிறது? அதில் இந்தியாவும் மத்தியஸ்தம் செய்கிறது. இந்திய எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையங்கள் இப்போது எந்த உத்திகளான மாற்றத்தை செய்துள்ளன? இவை அனைத்தும் தவிர இன்னும் பல முக்கியமான புதுப்பிப்புகள் வருகின்றன. அவை நீங்கள் எந்த செய்திச் சேனல்களிலும் கூட பார்க்க முடியாது. எனவே வீடியோவை இறுதி வரை பாருங்கள். முதலில் இந்திய ராணுவம் பற்றி பேசுவோம். இந்திய ராணுவம் சரியான சேனல்கள் நெறிமுறைகளை பின்பற்றி ஒரு மாநில அரசு மற்றும் குறிப்பாக ஒரு முதலமைச்சர் மீது புகார் செய்தது. இது இந்தியாவில் மிகவும் அரிதாக காணப்படும் விஷயம். குறிப்புக்காக உங்கள் திரையில் கட்டுரை ஸ்கிரீன்ஷாட் உள்ளது. உங்களுக்கு நினைவிருக்கும் தானே, சில வாரங்களுக்கு முன்பே தேர்தல் ஆணையம் இந்தியாவின் மேற்கு வங்கத்தில் எஸ்ஐஆர் என்பது ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் எக்ஸசைஸ் நடத்தியது. பூத் லெவல் அதிகாரிகள் பிஎல்ஓஸ் வீடு வீடாக சென்று வாக்காளர் பட்டியலை புதுப்பித்தனர். லட்சக்கணக்கான தவறான உள்ளீடுகளை நீக்கினர். இப்போது நடந்தது என்னவென்றால், சில நாட்களுக்கு முன்பு மேற்கு வங்க முதலமைச்சர் மமதா பானர்ஜி ஜனவரி பதிமூன்று அன்று இந்திய ராணுவம் மீது குற்றச்சாட்டுகளை வைத்தார். எனக்கு இந்த தகவல் உள்ளது. ஃபோர்ட் வில்லியம் கமாண்ட் ஹெட்குவார்ட்டர்ஸில் பதிவு செய்யப்பட்ட ஒரு கமாண்டன்ட் எஸ்ஐஆர் மீது வேலை செய்கிறார். பிஜேபி கட்சிக்கு ஆதரவளிக்கிறார். அவர் ஃபோர்ட் வில்லியம் கமாண்ட் ஹெட்குவார்ட்டர்ஸில் உட்கார்ந்து பிஜேபி கட்சி அலுவலகத்துக்காக வேலை செய்கிறார். அவர்களை கைகளை கூப்பி கேட்டுக்கொள்கிறேன், அத்தகைய வேலைகளை செய்யாமல் இருக்க வேண்டும் என்று கூறினார். மமதா பானர்ஜியின் குற்றச்சாட்டுகளின்படி இந்திய ராணுவம் பிஜேபிக்காக வேலை செய்கிறது. இந்த குற்றச்சாட்டுகளுக்கு தொடர்புடைய ஃபோர்ட் வில்லியம் கமாண்ட் ஹெட்குவார்ட்டர்ஸில் உள்ள இரண்டு ஜெனரல் ரேங்க் அதிகாரிகள் மேற்கு வங்க ஆளுநர் சி வி ஆனந்தபோஸுடன் சந்திப்பு நடத்தினர். முதலமைச்சரின் அறிக்கை மற்றும் குற்றச்சாட்டுகள் மீது ஆட்சேபனை தெரிவித்தனர். இந்திய ராணுவம் இதனால் மிகவும் கோபமாக உள்ளது. ஏனென்றால் ராணுவத்தை தேவையில்லாமல் அரசியலில் இழுக்கிறார்கள். ஆனால் இந்திய ராணுவம் இந்த விஷயத்தில் இன்னும் எந்த அதிகாரப்பூர்வ அறிக்கையும் வெளியிடவில்லை. மேலும் அரசியலாக்கப்படாமல் இருப்பதற்காக, அதாவது ராணுவம் இன்னும் தொழில்முறையாக விஷயத்தை கையாள முயற்சி செய்கிறது, தேவையில்லாத காட்சி உருவாக்காமல் இருக்கிறது. ஆனால் மமதா பானர்ஜி இப்போது அனைத்து எல்லைகளையும் தாண்டிவிட்டார். முன்பு பிஎஸ்எஃப் மீது, இப்போது பெரிய அளவில் இந்திய ராணுவம் மீது குற்றச்சாட்டுகள் வைத்து அவர்களையும் அரசியலில் இழுக்க முயற்சி செய்கிறார். இதன் மீது உங்கள் கருத்தை கமெண்ட் செய்யுங்கள். அடுத்த புதுப்பிப்பு இந்தியா மற்றும் வெனிசுவேலா பற்றி. இதில் அமெரிக்கா இணைப்பும் உள்ளது. குறிப்புக்காக திரையில் கட்டுரை ஸ்கிரீன்ஷாட் உள்ளது. செய்தியின்படி ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் பிறகு இப்போது அரசு எண்ணெய் சுத்திகரிப்பு Mangalore refinery and petrochemicals limited கூட வெனிசுவேலாவிலிருந்து கச்சா எண்ணெய் வாங்கும் விருப்பங்களை ஆராயத் தொடங்கியுள்ளது. மங்களூர் சுத்திகரிப்பில் நாற்பது சதவீதம் கச்சா எண்ணெய் ஏற்றுமதியாகிறது. சுத்திகரிப்பு நிதித்தலைவர் தேவேந்திரகுமார் பேசுகையில், நாங்கள் அனைத்து தடைகளையும் பின்பற்றி ரஷ்ய கச்சா எண்ணெயை முழுமையாக நிறுத்தினோம். இப்போது வெனிசுவேலாவிலிருந்து கச்சா எண்ணெய் வாங்குவதற்கு முயற்சிகள் செய்கிறோம் என்று கூறினார். இது எம்ஆர்பிஎல் சொந்தமாக அறிவிக்கை வெளியிட்டு தெரிவித்தது. ஆனால் இன்னும் சில அறிக்கைகளின்படி இந்தியாவின் மீதமுள்ள அரசு எண்ணெய் சுத்திகரிப்புகள் Indian oil corporation H P C L கூட வெனிசுவேலாவிலிருந்து கச்சா எண்ணெய் வாங்குவதற்கு முயற்சிகள் தொடங்கியுள்ளன.
டொனால்ட் ட்ரம்ப் நிர்வாகத்துக்கு இதற்காக அணுகுகிறார்கள். அதாவது விரைவில் வெனிசுவேலா கச்சா எண்ணெய் இந்தியாவுக்கு வரும் என்பதை பார்க்கலாம். அடுத்த புதுப்பிப்பு யுஏஇ அதிபர் ஷேக் முகமது பின் சையத் அல் நஹ்யான் இந்தியா வருகை பற்றி. செய்தியின்படி யுஏஇ அதிபர் இரண்டு மணி நேரத்துக்கு இந்தியா வந்தார். ஆனால் இந்த வருகை மூன்று மணி நேரம் வரை நீட்டிக்கப்பட்டது. பிரதமர் மோடி சொந்தமாக சென்று வரவேற்றார். நமது வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் சார் விமான நிலையத்துக்கு வழி அனுப்பினார். நாம் அனைவரும் எதிர்பார்த்தபடி இந்தியா யுஏஇ இடையே பரஸ்பர பாதுகாப்பு ஒப்பந்தம் கையெழுத்தாகும் என்று நினைத்தோம். ஆனால் அப்படி எதுவும் நடக்கவில்லை. இந்தியா யுஏஇ இடையே உத்திகளான பாதுகாப்பு ஒப்பந்தத்துக்காக பேச்சுகள் தொடங்கியுள்ளன. அதற்காக லெட்டர் ஆஃப் இன்டென்ட் நேற்று கையெழுத்திட்டனர். இறுதி ஒப்பந்தம் பிறகு கையெழுத்தாகும். இந்த ஒப்பந்தத்தில் இந்தியா யுஏஇ பாதுகாப்பில் வருவது என்று எதுவும் இல்லை. இது நமது வெளியுறவு செயலாளர் விக்ரம் மிஸ்ரி சார் பத்திரிகையாளர் சந்திப்பில்.
நமது வெளியுறவு செயலர் விக்ரம் மிஸ்ரி பேசுகையில், மேற்கு ஆசியாவில் எந்த ஹைப்போதெட்டிக்கல் சூழ்நிலையிலும் ஈடுபடுவது இந்தியாவின் திட்டத்தில் இல்லை. நாங்கள் யுஏஇயுடன் பிராட்பேண்ட் பாதுகாப்பு மற்றும் பாதுகாப்பு கார்ப்பரேஷன் கட்டமைப்போம். இதில் சிறப்பு படைகள் இணை பயிற்சி, பாதுகாப்பு தொழிலுறை கார்ப்பரேஷன் இருக்கும் என்று கூறினார். இன்னொரு முக்கியமான விஷயம், யுஏஇ அதிபர் இந்தியா வருகையை முடித்து சென்ற இரண்டு மணி நேரத்திலேயே சவுதி அரேபியா வெளியுறவு அமைச்சர் பிரின்ஸ் ஃபைசல் பின் ஃபர்ஹான் பாகிஸ்தான் வெளியுறவு அமைச்சர் இஷாக் டாருடன் தொலைபேசி அழைப்பு செய்தார். அதாவது சவுதி அரேபியா பாகிஸ்தானுக்கு யுஏஇ இந்தியா நெருங்கி வரும் விஷயம் மீது கோபமடைந்தது. இந்த தொலைபேசி அழைப்பு யுஏஇ அதிபர் இந்தியா வருகைக்கு தொடர்புடையதே. அடுத்த புதுப்பிப்பு போர்ட் ஆஃப் பீஸ் பற்றி. இதை யுஎஸ் அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்தார். இந்தியா, ரஷ்யா, சீனா உட்பட அறுபது நாடுகளை இதில் அடைத்தார். செய்தியின்படி பிரான்ஸ் போர்ட் ஆஃப் பீஸில் சேர்வதை மறுத்தது. பிரெஞ்சு அரசு அதிபர் இம்மானுவேல் மக்ரான் இதில் ஆர்வம் இல்லை என்று அறிக்கை வந்தது. இதற்கு பதிலளித்து டொனால்ட் ட்ரம்ப் பிரான்ஸ் மீது இருநூறு சதவீதம் வரி விதிக்கிறேன் என்று அச்சுறுத்தல் கொடுத்தார். ட்ரம்ப் பேசுகையில், இம்மானுவேல் மக்ரான் உண்மையில் போர்ட் ஆஃப் பீஸ் சேர மாட்டான் என்று சொன்னாரா? அப்படியானால் அவருக்கு தேவையில்லை. அவர் விரைவில் அதிபர் அலுவலகத்திலிருந்து வெளியே செல்வார். நான் பிரெஞ்சு வைன்கள், பிரெஞ்சு ஷாம்பெயின் மீது இருநூறு சதவீதம் வரி விதிப்பேன். அப்போது அவர் சேருவார். ஆனால் இப்போது சேரக்கூடாது என்றார். அதாவது எந்த நாடாக இருந்தாலும் போர்ட் ஆஃப் பீஸில் சேர விரும்பாவிட்டால் ட்ரம்ப் பலவந்தமாக சேர வைப்பார். இன்னும் பிரெஞ்சு அதிபர் மக்ரான் ட்ரம்புக்கு தனிப்பட்ட செய்தி அனுப்பி டாவோஸ் உலக பொருளாதார மன்றத்துக்குப் பிறகு சந்திப்பை ஏற்பாடு செய்யுங்கள் என்று கோரினார். ட்ரம்ப் அந்த செய்தியை ஸ்கிரீன்ஷாட்டை ட்ரூத் சோஷியலில் பதிவிட்டு உலகத்துக்கு காட்டினார். பிரெஞ்சு அதிபர் என்னுடன் சந்திப்புக்கு ஆர்வம் காட்டுகிறார் என்று. இன்னும் ட்ரம்ப் கிரீன்லாந்து, கனடா, வெனிசுவேலா போன்றவை யுஎஸ் பிரதேசங்களாக காட்டி படங்கள் பகிர்ந்தார். அடுத்த புதுப்பிப்பு இந்தியா, அமெரிக்கா, பிரிட்டன், மொரீஷியஸ் பற்றி.
மொரீஷியஸ் பிரிட்டன் இடையே பல தசாப்தங்களாக சாகோஸ் தீவுகள் சர்ச்சை உள்ளது. இந்தியா மொரீஷியஸுக்கு ஆதரவளிக்கிறது, அமெரிக்கா பிரிட்டனுக்கு ஆதரவளிக்கிறது. சமீபத்தில் சமீபத்திய வளர்ச்சி வந்தது. மொரீஷியஸ் வரைபடத்தை பார்த்தால் இந்தியாவுக்கு கீழே மடகாஸ்கர் வலது பக்கத்தில் உள்ளது. சாகோஸ் தீவுகள் மொரீஷியஸுக்கு மேலே உள்ளன. பிரிட்டிஷ் காலனியாக இருந்தவை. ஆயிரத்து தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் மொரீஷியஸுக்கு சுதந்திரம் கொடுத்தனர். ஆனால் மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு சாகோஸ் தீவுகளை பிரித்து பிரிட்டிஷ் இந்தியன் ஓஷன் டெரிட்டோரியாக அறிவித்தனர். டியாகோ கார்சியா என்ற மிகப்பெரிய தீவு உள்ளது. பிரிட்டன் அதை அமெரிக்காவுக்கு லீசுக்கு கொடுத்தது. அங்கு யுஎஸ் இந்தியன் ஓஷனில் மிகப்பெரிய இராணுவ தளம் உள்ளது. ஆயிரத்து தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு முதல் மொரீஷியஸ் சாகோஸ் தீவுகளை திரும்ப கேட்டுக்கொண்டிருக்கிறது. யுஎன் பொதுசபை சர்வதேச நீதிமன்றத்தில் வழக்கு போட்டு இரண்டாயிரத்தி பத்தொம்போதில் மொரீஷியஸ் பக்கம் தீர்ப்பு வந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் பிரிட்டன் சாகோஸ் தீவுகளை மொரீஷியஸுக்கு திரும்ப கொடுக்க ஒப்புக்கொண்டது. அரசியல் ஒப்பந்தம் இறுதியானது. இந்தியா இந்த ஒப்பந்தத்தை வரவேற்றது. மொரீஷியஸ் இந்தியாவுக்கு நன்றி கூறியது. ஆனால் இப்போது யுஎஸ் அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இந்த ஒப்பந்தத்தில் தடை விதித்தார், ஆதரவு அளிக்கவில்லை. ட்ரம்ப் அறிக்கை: நமது அற்புதமான நேட்டோ உறுப்பினர் யூகே டியாகோ கார்சியாவை மொரீஷியஸுக்கு கொடுக்கிறது, அது மிகவும் அதிர்ச்சியளிக்கிறது. இது பெரிய முட்டாள்தனம். சீனா, ரஷ்யா இதை கவனித்துள்ளன. இது கிரீன்லாண்டை வாங்க வேண்டிய தேசிய பாதுகாப்பு காரணங்களில் ஒன்று என்றார். அதாவது பிரிட்டன் தனது காலனி கால தவறை சரிசெய்து நிலத்தை திரும்பக் கொடுப்பது ட்ரம்புக்கு பிடிக்கவில்லை. பைடன் காலத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் ஒப்பந்தமானது. ஆனால் ட்ரம்ப் வந்த பிறகு இன்னும் ஒப்படைப்பு நடக்கவில்லை. மொரீஷியஸுக்கு இன்னும் அதிக காத்திருப்பு செய்ய வேண்டியிருக்கலாம். ஒவ்வொரு இருபத்தி நான்கு மணி நேரத்திலும் ஜியோபாலிட்டிக்ஸில் பெரிய மாற்றங்கள் நடக்கின்றன. இந்தியாவுக்கு புதிய சவால்கள் வருகின்றன. மோடி அரசு இந்தியா பின்வாங்காமல் முயற்சி செய்கிறது. வெளியுறவு கொள்கை, பாதுகாப்பு செய்தி, பொருளாதாரம், உலக விவகாரங்கள் சரியான பகுப்பாய்வு நமது சேனலில் செய்வோம். இந்தியன் அஃபேர்ஸ் டேட்டாவை எளிமையாக பகுப்பாய்வு செய்வோம், அஜெண்டா இல்லாமல். உங்களுக்கு உண்மையான பகுப்பாய்வு வேண்டுமானால் வீடியோவை லைக் செய்யுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் நோட்டிஃபிகேஷன்.